அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, ஒரு மகிழ்ச்சிகரமான உலகமே எதிர்பார்த்த ஒரு பதிலடி தாக்குதல் தற்போது வழங்கப்பட்டு கொண்டிருக்கிறது இஸ்ரேலுக்கு எதிராக. இன்னைக்கு நீங்க அரபு செய்தி சேனல்கள் எடுத்தாலும் சர்வதேச செய்தி சேனல்கள் எடுத்தாலும் தற்போதைய நிலையில டாக் ஆஃப் the டாபிக்காக இருப்பது எதுன்னு சொல்லி சொன்னா iran இஸ்ரேல் மீது நடத்தக்கூடிய தாக்குதல்கள். நமக்கு தெரியும், ஈரான் மேலே இஸ்ரேல் நேற்றைய தினம் தாக்குதல்களை நடத்தி இருந்தது. அதற்கு பதிலடியை ஏன் iran கொடுக்காமல் இருக்கிறது என்று பல பேரும் கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. சில பேர் கொஞ்சம் எல்லை மீறி போய் iran அடிப்பான் அடிப்பான்னு சொல்லி சொல்றீங்களே, எப்ப அடிப்பான், அது இதுக்கு முன்னாடி சொல்லியிருக்கிறாங்க, நான் அடிக்கலையே என்றெல்லாம் கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு எல்லாம் சேர்த்து இன்னைக்கு பதிலை கொடுத்துருக்கிறாங்க. இதுக்கு இன்னொரு வகையில் என்ன சொல்லுவாங்கன்னா, தவளையும் தன் வாயால் கெடும்னு சொல்லுவாங்க. இஸ்ரேல் அதைத்தான் இன்றைக்கு பண்ணி இருக்குதுங்கிறது உலகத்துக்கே தெரிஞ்சுக்க. நான் இதுவரைக்கும் இஸ்ரேல் மீது iran நடத்திய தாக்குதல்கள் எல்லாம் இதோட ஒப்பிடும்போது தேக்கரண்டி அளவுன்னு தான் சொல்ல முடியும். அந்த அளவுக்கு உண்டான ஒரு படு பயங்கரமான தாக்குதல் இஸ்ரேலுடைய விமான நிலையங்கள், இஸ்ரேலுடைய இராணுவ தளங்கள் மீதெல்லாம் நடத்தப்பட்டிருக்கு. இதுல என்ன ஆச்சரியமான காமெடியான செய்தின்னு சொன்னா, சற்று நேரத்துக்கு முன்பதாக இந்த தாக்குதல்கள் நடைபெற ஆரம்பித்ததோடு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு அரசாங்கம் ஒரு அறிவித்தலை விடுத்திருக்கிறார்கள். அந்த அறிவிப்பில் அவங்க என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, இஸ்ரேலுக்குள் நடத்தப்படுகிற தாக்குதல்கள் தொடர்பான வீடியோக்களையோ செய்திகளையோ யாராவது பகிர்ந்தால் பரப்பினால் தேச துரோக குற்றத்தில் கைது செய்யப்படுவார்கள். நாட்டை காட்டி கொடுத்த குற்றத்தில் அவர்கள் கைது செய்யப்பட்டு வாழ்நாள் முழுவதும் சிறைவாசம் அனுபவிக்க வேண்டி வரும் என்கிற செய்திகளை எல்லாம் இன்றைக்கு இஸ்ரேல் உடனடியாக வெளியிட்டிருக்கிறாங்க. ஏன்னா நம்ம அடி வாங்கணும், ஆனா அடி வாங்குற செய்தி வெளியில தெரிஞ்சிடக்கூடாது. நம்ம வாங்குறதெல்லாம் ஊமை குத்துன்னு காட்டிக்க, நம்ம பெரிய பில்டப்பை காட்டிக்கிட்டே இருக்கணும், நாங்கள் பெரிய ஆட்கள், நாங்கள் எல்லாருக்கும் அடிப்போம்னு காட்டணும், நம்ம வாங்குற அடி வெளியில தெரிஞ்சக்கூடாது பார்த்துக்க என்று சொல்லி இன்றைக்கு உடனடியாக வெக்கங்கெட்ட இஸ்ரேலிய அரசாங்கம் அறிவித்தல் விடுத்திருக்கக்கூடிய காட்சிகள் எல்லாம் இப்பொழுது வெளியாகி கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் இன்றைக்கு கொடுத்திருக்கிற அடி எப்படி அடின்னு நினைக்கிறீங்க? எனக்கு பின்னால் இருக்கக்கூடிய இந்த வீடியோவை நம்மளால பிளே பண்ண முடியாது. இந்த வீடியோ நம்முடைய டெலிகிராம் சேனலை நம்ம போடுவோம், நீங்க பார்க்க முடியும். கடல்ல இருந்து நீர்மூழ்கி கப்பல் சப்மரீன்ல இருந்து தாக்குதல் நடத்தப்படுகிறது. ஏவுகணை தாக்குதல், பாலிஸ்டிக் மிசைல் ஏவப்படுகிறது. கடல்ல இருந்து iran ஏவுகிறது. அது போய் நேரடியாக ஹிட்டாகக்கூடிய தாக்குதல் நடத்தக்கூடிய காட்சிகள் பதிவாகி இருக்கிற அதே நேரத்தில் IRGC ஈரானுடைய இஸ்லாமிய புரட்சிகர படைப்பிரிவு வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கை இன்றைக்கு ஈரானுடைய மீடியாக்கள்லாம் தலைப்புச் செய்தியாக மாறி இருக்கிறது. ஜியோனிச அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய ராணுவ தலைமையகத்தின் மீது தாக்குதல் நடத்தப்பட்ட ஈரானுடைய ராணுவ தளபதிகளை இலக்கு வைத்து இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியிருந்தாங்க. தற்போது இஸ்ரேலுடைய ராணுவ தலைமையகத்தின் மீது தாக்குதல் நடத்தி இருக்கிறது iran. அதே நேரத்தில் விமான தளங்கள் மீது தாக்குதல் நடத்தி இருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் இன்றைக்கு நடத்தி இருக்கக்கூடிய இந்த தாக்குதலுக்கு ஆபரேஷன் ட்ரூ பிராமிஸ் 3 என்று சொல்லி பேர் வச்சிருக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி நடத்தியது 1, 2, அதற்கு பிறகு ஆபரேஷன் ட்ரூ பிராமிஸ் 3 என்று சொல்லி இதுக்கு பேர் வைத்திருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் தான் இந்த தாக்குதல்கள் துல்லியமாக நடத்தப்பட்டிருக்கிறது. குறிப்பாக அல் ஜசீரா இந்த தாக்குதல்கள் தொடர்பான ஒரு ஆய்வு கட்டுரை, அழகான கட்டுரையை பிரசுரிச்சிருக்கிறாங்க. அந்த கட்டுரைக்கு அவங்க வெற்றிருக்கக்கூடிய தலையங்கமே என்னன்னு சொன்னா, வரலாறு காணாத அழிவை இஸ்ரேல் சந்திக்கிறது. அந்த தலைப்பை இப்படியெல்லாம் அல் ஜசீரா பொதுவாக தலைப்பு போட மாட்டாங்க.
அல் ஜசீராவை இன்னைக்கு என்ன தலை போட்டிருக்காங்கன்னா, வரலாறு காணாத முன்னெப்போதும் இல்லாத அழிவை இஸ்ரேல் கண்டு கொண்டிருக்கிறது. முதல் கட்டத்திலேயே 40 பேர் படுகாயம் அடைந்திருக்கிறார்கள் என்று இஸ்ரேலிய ஊடகங்கள் சொல்கிறது. எத்தனை பேர் செத்தாங்கன்ற தகவல் எல்லாம் தரல. ஏன்னு கேட்டால் ஈரானை பொறுத்தவரையில் என்ன நடந்ததுங்கிறத வெளிப்படையாக சொல்லிட்டாங்க. எங்களுடைய இத்தனை தளபதிகள் கொல்லப்பட்டிருக்கிறாங்க, இத்தனை பேருக்கு காயம், இத்தனை பொதுமக்கள் கொல்லப்பட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டாங்கன்னா அவங்க அப்படித்தான் அவர்களுடைய செயல்பாட்டை அமைத்திருக்கிறார்கள். ஆனால் இந்த ஜியோனிஸ்டுகள் என்ன பண்ணுவாங்கன்னு சொன்னா, தாங்கள் வாங்குகிற அடியை மறைத்து கொண்டு நாங்கள் தான் எல்லாருக்கும் அடிக்கிறோம் இந்த மாதிரி காட்டுவாங்க. அந்த அடிப்படையில் இந்த அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறாங்க, யாரும் செய்தியை வெளியே சொல்லக்கூடாது பார்த்துக்கன்னு. ஆனால் அதை மீறி வந்திருக்கக்கூடிய தகவல்களில் 40 பேர் படுகாயம் அடைந்திருக்கிறார்கள் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது. நூற்றுக்கணக்கான பலிஸ்டிக் ஏவுகணைகளை இஸ்ரேல் மீது iran ஏவுகிறது என்கிற செய்திகள் வருகிறது. குறிப்பாக மூன்றாம் கட்டமாக, ஒரே தடவை ஏவாம மூன்று கட்டமாக அவர்கள் ஏவுகணைகளை ஏவி கொண்டிருக்கிறார்கள். இதற்கு இடையில இஸ்ரேலும் iran மீது தாக்குதல் நடத்துவதாக அறிவித்து தாக்குதல் நடத்தினாங்க. அது எப்படிங்கிறத பின்னாடி நம்ம பார்க்க இருக்கிற அதே நேரத்தில் இன்றைக்கு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தின் மீதான இந்த தாக்குதல்கள் பலத்த பழிவாங்கலாக மாறி இருக்கிறது. அது தொடர்பாக இஸ்ரேலுக்கு iran விடுத்திருக்கக்கூடிய அறிக்கையில் என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, அறிவிப்பில் என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, இஸ்ரேலில் பாதுகாப்பான இடம் என்று எந்த ஒரு இடத்தையும் நாங்கள் விடமாட்டோம் என்று சொல்லிவிட்டு எங்களுடைய பழிவாங்குதல் வேதனையாக இருக்கும் என்று நாங்கள் சொன்னோம், அதைத்தான் செய்து கொண்டிருக்கிறோம் என்கிறார்கள். ஆயத்துல்லா அலி ஹாமனி என்ன சொன்னார்னா, மரணத்தை விட கொடூரமாக உங்களுக்கு எங்களுடைய தாக்குதல் இருக்கும் என்று சொல்லியிருந்தார். அதே அடிப்படையில் தற்போது நாங்கள் தாக்குதல் நடத்தி கொண்டிருக்கிறோம் என்று இன்றைக்கு சற்று நேரத்துக்கு முன்பதாக iran விடுத்திருக்கக்கூடிய அறிவிப்பில் என்ன மேலதிகமாக என்ன சொல்றாங்கன்னா, எங்களுடைய தலைவர்கள், எங்களுடைய அறிஞர்கள், எங்களுடைய பொதுமக்களை கொன்றதற்காக ஜியோனிச எதிரி பெரும் விலை கொடுப்பார் என்று நாங்கள் சொல்லியிருந்தோம். அந்த அடிப்படையில் தான் தற்போது விலை கொடுத்து கொண்டிருக்கிறார் என்கிற செய்திகளை சொல்றது மட்டுமல்லாம ஈரானுடைய தாக்குதலில் ஏற்பட்டிருக்கக்கூடிய விளைவுகளை இஸ்ரேல் தொடர்ந்து மறைத்து வருகிறது என்று சர்வதேச ஊடகங்களே தற்போது பேச ஆரம்பித்திருப்பது மட்டுமல்லாமல் இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய பல வீடியோக்களை பார்த்தீங்கன்னா நம்ம சிரிக்கிறதா சந்தோஷப்படுறதா அதுக்கு மேலே எப்படி இந்த மகிழ்ச்சியை பார்க்கிறது என்று யோசிக்கிற அளவுக்கு இன்றைக்கு தாக்குதல்கள் நடத்தப்படுகிறது. குறிப்பாக ஈரானில் வெற்றி கொண்டாட்டங்கள் நடத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. லெபனானில் இருக்கக்கூடிய மக்கள் வீதியில இறங்கி வெற்றி கொண்டாட்டங்களை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் ஈரானுடைய 6 இடங்களில் இஸ்ரேல் தாக்குதல்களை நடத்தி இருந்த நேரத்தில் iran இஸ்ரேல் மேலே 9 பகுதிகளில் தாக்குதல்களை நடத்தி இருக்கிறது என்கிற செய்திகளை இஸ்ரேலுடைய ஊடகங்களை வெளியிட்டிருக்கிறது. இஸ்ரேலுடைய வாலா நியூஸ் ஏஜென்சி வெளியிட்டிருக்கக்கூடிய செய்திகளை 3 கட்டங்களாக 3 வேவ்ஸாக நூற்றுக்கணக்கான ஏவுகணை தாக்குதல்கள் நடத்தப்பட்டது என்கிற செய்திகளை பதிவாக்கி இருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் ஈரானுடைய புரட்சிகர காவலர் பிரிவினுடைய புதிய தளபதி, ஏற்கனவே இருந்த தளபதியை இஸ்ரேலுடைய தாக்குதல் அவர் கொல்லப்பட்டிருக்கிறார். புதிய தளபதியாக பொறுப்பெடுத்திருக்கக்கூடிய அகமது வாஹிதி வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில் என்ன சொல்றாருன்னா, ஜியோனிச கொலைகார அரசாங்கத்துக்கு எதிராக, எதிரிக்கு எதிராக நரகத்தின் வாசல்களை நாங்கள் திறந்து வைத்திருக்கிறோம், அதனால தான் இந்த தாக்குதல்களை நடத்துகிறோம். நாங்கள் அடிக்க வேணாம்னு நாங்கள் ஒதுங்கி ஒதுங்கி போன நேரத்தில் வேண்டுமென்று வீம்பாக வம்பிழுத்து தாக்குதல் நடத்தினீங்க, அதற்கு தான் இந்த தாக்குதல்களை தருகிறோம் என்று சொன்னவங்க இன்னைக்கு என்னன்னா, F-35 விமானத்தை எல்லாம் சுட்டு வீழ்த்தலாமா என்றெல்லாம் சில பேர் கேள்வி எழுப்பிக்கிட்டு தெரிஞ்சிருந்தாங்க. ஏற்கனவே F-35 ஒன்று யமனில் சுட்டு வீழ்த்தியிருந்த நேரத்தில் இப்போ iran இஸ்ரேல் மேலே பலிஸ்டிக் ஏவுகணை தாக்குதல் நடத்தினதோட உடனடியாக இஸ்ரேலில் இருந்து என்ன பண்ணாங்கன்னா திரும்ப ஃபைட்டர் ஜெட்டுகள் எடுத்துக்கிட்டு இஸ்ரேல் iran மேலே தாக்குதல் நடத்துறதுக்கு வந்த நேரத்தில் அமெரிக்காவினுடைய தயாரிப்பாக இருக்கக்கூடிய மத்திய கிழக்கில் எந்த நாடுகளுக்கும் அமெரிக்கா கொடுக்காமல் இஸ்ரேலுக்கு மட்டும் கொடுத்து வைத்திருக்கக்கூடிய F-35 என்கிற வேகமாக உலகத்திலேயே நம்பர் 1 தாக்குதல் விமானமாக கருதப்படக்கூடிய விமானத்தின் 3 விமானங்களை குருவியை சுடுற மாதிரி சுட்டு வீழ்த்தி இருக்கிறாங்க. அது ஒரு வீடியோ இன்னைக்கு வெளியாக இருக்கு. என்னன்னா, விமானம் வெடித்து செதறினத்தோடு அதில் இருந்த பைலட் தப்பிக்கிறதுக்காக அந்த பாராசூட்ல பறக்கிற நேரத்தில் அந்த காட்சிகள் எல்லாம் இன்றைக்கு வீடியோ பண்ணப்பட்டிருக்கிறது. மட்டுமல்லாம இந்த விமானங்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டிருப்பதை இஸ்ரேலும் ஒப்புக்கொண்டிருக்கக்கூடிய செய்திகள் வெளியாகி இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் இன்றைக்கு இஸ்ரேல் மேல iran நடத்தி இருக்கக்கூடிய தாக்குதலில் ஹைலைட் என்னன்னு கேட்டா, இஸ்ரேலிய அதிகாரிகள் தாக்குதல் தொடர்பாக நடத்திய முக்கியமான மீட்டிங்கை இலக்கு வைத்து தாக்குதல் நடத்தி இருக்கிறார்கள். இதுல இருந்து என்ன தெரியுதுன்னு கேட்டா, ஈரானுக்குள்ள மொசாத் ஊடுருவியது, அப்படி நடத்தியது, இப்படி நடத்தியதுன்னு சொன்னாங்கல்ல. இப்ப இஸ்ரேலுக்குள்ள ஊடுருவி நிற்கிறான். அவங்க இன்னைக்கு எங்க மீட்டிங் போடுறாங்கிற வரைக்கும் தெரிந்து கொண்டு இன்றைக்கு தாக்குதல்களை நடத்தி இருக்கிறார்கள் என்கிற செய்திகள் வெளியாகி இருப்பது மட்டுமல்லாமல் இஸ்ரேலுடைய ராணுவ விவகாரங்களுக்கான கட்டிடமும் இன்றைக்கு இலக்கு வைக்கப்பட்டிருக்கிறது என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கு. இன்னைக்கு வெளியாக இருக்க வீடியோக்களை பார்த்தீங்கன்னா இஸ்ரேலுக்குள்ள வெடிலாம் அந்த மாதிரிக்கு அவ்வளவு கட்டிடங்கள் வெடித்து சிதறுகிறது. சாதாரணமான தாக்குதல் கிடையாது. இஸ்ரேலியர்களால் ஜீரணிக்க முடியாத ஒரு பதிலடி தாக்குதல்களை சிம்ம சொப்பனமாக இஸ்ரேல் மீது iran நடத்தி இருக்கிறது. இங்க நீங்க பார்க்கலாம், நம்ம காட்டுகிற இந்த வீடியோ வந்து கடல்ல இருந்து ஏவப்படுகிற காட்சியை தான் நீங்க பார்க்குறீங்க. பாலிஸ்டிக் ஏவுகணை ஏவப்படுகிற காட்சி. அதை நமக்கு பிளே பண்ண முடியாது. இந்த வீடியோ நம்முடைய டெலிகிராம் சேனலை நம்ம போடுவோம். இங்க நீங்க பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னா வெடித்து சிதறி இருக்கக்கூடிய கட்டிடத்தினுடைய வீடியோ காட்சி தான் இது. இதுல நான் காட்டுற போட்டோவாகத்தான் உங்களுக்கு நான் காட்டிக்கிட்டு இருக்கேன். இதுல வீடியோக்களை நம்முடைய டெலிகிராம் சேனல்ல மொத்தமாக இந்த வீடியோவுக்கு பின்னாடி நம்ம போட்டு விட்டுருவோம். அதில் நீங்க பார்க்க முடியும். இங்க நீங்க பார்த்தீங்கன்னா டெல் அவிவுக்குள்ள போய் விழுந்து வெடிக்கிற காட்சியை நேரடியாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இதை நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா இஸ்ரேலுடைய ஊடகங்களை வெளியிட்டிருக்கக்கூடிய வீடியோ காட்சி அங்க எவ்வளவு அழிவுகள் ஏற்பட்டிருக்கிறது என்பதுதான் இதிலே பதிவாகி இருக்கிறது. இங்க பாத்தீங்கன்னா மழை பொழியிற மாதிரி ஈரானுடைய பாலிஸ்டிக் ஏவுகணைகள் வருகிற காட்சிகள் பதிவாகி இருக்கிறது. வந்து அட்டாக் பண்ணுகிற காட்சிகளும் இந்த வீடியோவில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த வீடியோக்களை வெளியிட்டாலே நாங்கள் தண்டிப்போம் என்று சொல்லிக்கிட்டு இருக்கிற நேரத்தில் கூட தற்போது இஸ்ரேலுக்குள்ளே இருந்து கட்டுக்கடங்காம வீடியோக்கள் வெளியாகி கொண்டும் இருக்கிறது. என்னதான் மறைக்க நினைச்சாலும் எவ்வளவுதான் மறைக்க முடியும் என்கிற அடிப்படையில் ரொம்ப நேரடியாகவே வீடியோக்கள் வெளியாகி கொண்டிருக்கக்கூடிய காட்சிகளை நம்ம பார்க்க முடியும். இது வந்து iran அட்டாக் பண்றான் கவனமாயிருங்கன்னு சைரன் ஒலி எழுப்பி இருக்கக்கூடிய காட்சிகள் தான். இதை என்ன போனா இன்னைக்கு விடிஞ்சு போயிடும். அந்த அளவுக்கு அட்டாக் சம்பந்தப்பட்ட அறிவுறுத்தல்கள் அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. இங்க நீங்க பார்க்கலாம், வெடித்து சிதறுகிற காட்சிகள் பதிவு செய்யப்பட்டிருக்க டெல் அவிவ்ல இது அவர்களுடைய ஊடகங்களை வெளியிடக்கூடிய காட்சிகளாக இவை எல்லாம் இருக்கிறது. எனவே முற்பகல் செய்யின் பிற்பகல் விடியும் என்று சொல்லுவார்கள். அதே மாதிரி நேற்று அவர்கள் கொடுத்ததற்கு இன்றைக்கு பதிலடி கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஈரானை பொறுத்தவரை இன்னைக்கு கொடுத்திருக்கிற பதிலடி இதுக்கு முன்னாடி கொடுத்த பதிலடிகள் மாதிரி கிடையாது. எனவே ஈரான் சொன்னதை செய்திருக்கிறது. ஈரானோடு மோதுவது சாதாரணமானது அல்ல என்பதை இன்றைக்கு அமெரிக்காவும் அமெரிக்காவினுடைய நேச நாடாக இருக்கக்கூடிய இஸ்ரேலும் புரிந்து கொண்டிருப்பார்கள் என்பதை தாண்டி யாருமே சுட்டு வீழ்த்த முடியாது என்று சொல்லியிருந்த F-35 விமானங்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டிருக்கிறது என்பதே ஈரானுக்கு எவ்வளவு பலம் இருக்கிறது என்பதை உலகத்திற்கு காட்டுகிற செய்தியாக இருக்கிறது. அதை தாண்டி இன்றைக்கு ரஷ்யா மிகப்பெரிய ஒரு கண்டனத்தை iran மீதான தாக்குதல் தொடர்பாக தெரிவித்திருக்கிறது. iran மீதான அத்துமீறிய தாக்குதலை நாங்கள் பொறுத்துக் கொள்ள மாட்டோம் என்று ரஷ்யாவும் சொல்லியிருக்கிறது. இணைந்திருங்கள். rasmin misc news மற்றும் rasmin misc updates ஆகிய இரண்டு சேனல்களையும் Subscribe செய்யாத சகோதரர்கள் Subscribe செய்து இணைந்து கொள்ளுங்கள். ஈரானுடைய இராணுவ பலம் என்ன என்பது தொடர்பாக rasmin misc updates என்கிற நம்முடைய சேனலில் தனி வீடியோ வெளியிட்டிருக்கிறோம். அந்த வீடியோவையும் பார்க்காத சகோதரர்கள் பார்த்துக் கொள்ளுங்கள். தொடர்ந்து இது தொடர்பான செய்திகள் வெளிவருகிற போது பிரேக்கிங் நியூஸாக உங்களுக்கு கொண்டு வந்து தருவதற்கு தயாராக இருக்கிறோம். பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும், பாலஸ்தீனம் சுதந்திரம் அடைய வேண்டும், பாலஸ்தீன மக்களும் நம்மை போன்ற நிம்மதியானவர்களாக மாற வேண்டும், வாழ வேண்டும் என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு நம்முடைய டெலிகிராம் சேனல் rasmin misc official என்கிற பெயரில் இருக்குது. இணையாதவர்கள் அதிலே இணைந்து கொள்ளுங்கள். rasmin misc என்கிற பெயரில் வாட்ஸ்அப் சேனல் இருக்குது, அதில் இணையாதவர்களும் இணைந்து கொள்ளுங்கள். rasmin misc என்கிற பெயரில் எக்ஸ், ஃபேஸ்புக், டிக்டாக் ஆகிய தளங்களிலும் நீங்கள் நம்மை பின்தொடர முடியும். உண்மையான செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்காக அவற்றில் இணையாதவர்கள் இணைந்து கொள்ளுங்கள் என்கிற செய்திகளோடு பாலஸ்தீன மக்களுக்காக பிரார்த்திக்கிறார். அதே நேரம் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு இராணுவத்திற்காக தவறாமல் இறைவனிடத்திலே குனூத்து நாசிலாவை ஓதி வாருங்கள். ஜனநாயக ரீதியாகவும் பாலஸ்தீன அப்பாவிகளுக்காக குரல் எழுப்புவோமாக. வாகிறதா வானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.